உணவு வராம கிளம்பிட்டீங்களா நீங்க?
இது மேல நின்னுட்டு சார் வீட்டுல போக வேணாமா? வேலை இல்லையா? குழந்தை குட்டிகளை நம்ம விட்டுட்டு வந்திருக்கிறோம், பிள்ளைங்களை பார்க்க வேணாமா? இந்த ஒருவேளை சாப்பாடு நீங்க எங்க பசியாரத்தை கொடுக்குறீங்களா? நைட் டியூட்டிக்காரங்களுக்கு நைட்டு கொடுங்க, நாங்க சாப்பிடுறோம் சந்தோஷமா. 12 மணிக்கு 12:30 எங்களுக்கு டைம் இருக்குல்ல, நாங்க அந்த நேரத்தை சாப்பிடுறோம். காலையில முடிச்சிட்டு வந்துட்டு பல்லு விளக்காம எப்படி நாங்க உட்காந்து அந்த சாப்பாடு சாப்பிட முடியுமா?
இதுதான் ஸ்டாலின் அரசு தூய்மை பணியாளர்களுக்கு 3 வேளையும் இலவச உணவு வழங்கும் லட்சணம். இரவு முழுவதும் வேலை செய்துவிட்டு பசியுடன் இருக்கும் பணியாளர்களை சிறிதும் இரக்கமின்றி காக்க வைத்துள்ளது இந்த அரசு. தூய்மை பணியாளர்களின் மாண்பு காத்து வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தி அவர்களின் பிள்ளைகள் உயர் பொறுப்புகளில் அமர வேண்டும் என்பதே என் கனவு என சினிமா வசனம் பேசி உணவு வழங்கி போட்டோ ஷூட் நடத்தி முடித்தார் ஸ்டாலின். இதுதான் திராவிட மாடல். அனைவருக்கும் உணவு வழங்கும் வல்லவர், நல்லவர், நாளும் தெரிந்தவர் ஸ்டாலின் என உருட்ட ஆரம்பித்து விட்டார்கள் திமுகவின் அடிபொடிகள். ஆனால் திமுக அரசு திட்டத்தின் லட்சணம் அடுத்த நாளே தெருவிற்கு வந்துவிட்டது. வேலை உறுதி வேண்டி 100 நாட்களுக்கு மேலாக போராடி வரும் தூய்மை பணியாளர்களை ஏறெடுத்தும் பார்க்காமல் உணவு கொடுக்கிறோம், விபத்து காப்பீடு கொடுக்கிறோம் என விளம்பரத்திற்கு மேல் விளம்பரம் நடத்தி கம்பி சுற்றி கொண்டிருக்கிறது இந்த ஸ்டாலின் அரசு. பெண்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்யாமல் 1000 ரூபாய் கொடுக்கிறோம், இலவச பேருந்து கொடுக்கிறோம் என கேட்காததை அரைக்குறையாக கொடுத்துவிட்டு பெண்களை அவமதிப்பதும் ஆபாச வார்த்தைகளில் வசைப்பாடுவதையும் கண்டுகொள்ளாமல் சாதனை சாதனை என மார்த்தட்டுவதைப் போலவே தூய்மை பணியாளர்கள் கேட்கும் பணியை உறுதி கொடுக்காமல் இலவச உணவு என்ற பெயரில் தூய்மை பணியாளர்களை பசியுடன் உணவுக்கு காத்திருந்து கையேந்த வைத்துவிட்டது இந்த அரசு. இதுதான் உங்கள் சாதனையின் லட்சணமா ஸ்டாலின் அவர்களே? திட்டங்கள் வெறும் விளம்பரத்திற்காகவும் கமிஷன் ஊழலுக்காகவும் தொடங்குவதை விடுத்து உண்மையான நல்லெண்ணத்துடன் மக்கள் பயன்பெறும் வகையில் செயல்படுத்தும் அரசே சிறந்த அரசு. அந்த வகையில் ஸ்டாலின் அரசு அனைத்திலும் தோல்வியடைந்த ஃபெயிலியர் மாடல் அரசே என்கிறார்கள் மக்கள். எப்படி பெண்களையும் தூய்மை பணியாளர்களையும் நம்ப வைத்து ஏமாற்றியதோ அதேபோல் திராவிட மாடல் 2.0 என்ற கனவில் நிச்சயம் படுதோல்வியடைந்து ஏமாறும் என்கிறார்கள் அரசியல் நோக்கர்கள்.